Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். வாங்க, இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இப்போ இதை செய்யறதுக்கு முத நாளே ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை பறித்து எடுத்து அதை தண்ணியில் நல்லா ஒரு முறை அலசி எடுத்து தண்ணி நல்லா ஒட்ட வடிஞ்சதும் நல்லா உலர்த்தி எடுத்துக்கங்க. இது மாதிரி அதுவாகவே காம்புகள்லேருந்து தனியாக உதிர்ந்துடும். காம்புகள் அதிகம் இல்லாமல் இது மாதிரி 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரை பேனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலைன்றதுனால லைட்டாக வறுபட்டதும் இதோட மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். அதே வறுக்காத பச்சை வேர்க்கடலை இருந்ததுன்னா நல்லா செவந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க, கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுபட்டு கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப செவந்துடக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா இது மாதிரி பொன்னிறமாக வறுபடும். இந்த அளவுக்கு வறுபட்டு வாசம் வந்ததும் அப்படியே இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அதில் ஒரு 10லேருந்து 15 வரமிளகா சேர்த்து லைட்டாக அந்த சூட்லேயே வறுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கங்க. நான் ஒரு 12 வரமிளகாய் கிட்ட சேர்த்துருக்கேன். இது மாதிரி லைட்டாக வறுபட்டு கலர் மாறினதும் இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம உலர்த்தி வச்ச முருங்கைக்கீரையை ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கீரை வறுபட்டத்துக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கீரையில் இருக்க ஈரப்பதம்லாம் நல்லா வற்றி நல்லா முருவலாக வறுபடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கங்க. பாருங்கள், அதில் இருக்க ஈரம் பதம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக எடுத்து கையில் எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா நொறுங்கணும். பாருங்கள், நல்லா நொறுங்குது. இது மாதிரி நல்லா வறுபட்டு இருக்கணும் முருங்கைக்கீரை. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு புளியை சேர்த்து சூட்லே வறுத்துக்கலாம். புளியில் இருக்க ஈரப்பதம்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஒரு 30 செகண்ட் வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ இதையும் வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம்.
ஆறட்டும். இது எல்லாமே நல்லா ஆறின பிறகு இப்போ மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாரில் ஈரம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கங்க. அதில் வறுத்து ஆற வச்ச எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, வரமிளகா, கூடவே புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 5 பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி கொஞ்சம் கோஸாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும், நல்ல மணமாக. இதை அப்படியே சூடான சாதத்தோட ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி கூட கூட நீங்கள் இந்த பொடியை தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் தோசை மேலேயும் தூவி பெரட்டி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சட்னி சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும், சட்னி சாம்பார்லாம் கேட்கவே மாட்டாங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.